வணக்கங்க. இருபத்தொன்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதியம் பன்னிரெண்டு மணி விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோங்க. இரண்டு விதமான தீவனங்கள்ங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ இடையில வருதுங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு நம்மளுடைய வாகனத்தில் கால்நடை தீவனங்கள் ஃப்ரீயாக டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோங்க. நாற்பத்தஞ்சு கிலோ வந்து பார்த்திங்கன்னா ஈரப்பதமிக்க தீவனம் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு டெலிவரிங்க. நாற்பத்தஞ்சு கிலோ வர தீவனம் ஆயிரத்தி நூறுரூவாய்க்கு நம்மளுடைய வாகனத்தில் டெலிவரி. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்சல் மூலியமாக அனுப்பி வைக்கிறோங்க. ரதி மீனா, ஏ ஒன் பார்சல் சர்வீஸுங்க. இந்த மாதிரி பல்வேறு பார்சல் சர்வீஸ் மூலிமா நம்ம வந்து அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. பார்சல் சர்வீஸ் மூலிமா எல்லா மாவட்டங்களுக்குமே அனுப்பிட்டுருக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல்ல நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. ஐந்து டு ஆறு மாதங்களான கண்ணுங்க. சுழி சுத்தமான கண்ணு, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, பயங்கர சூட்டிப்புங்க கண்ணு. ஜல்லிக்கட்டு, எருதாட்டம், வண்டி பழக்கம், உழவு பழக்கம், இனவிருத்தி எதுக்கு வேணாலும் நீங்கள் கண்ணை தயார் பண்ணலாம். கண்ணுக்கு குடல் புழு நீக்கம் நம்ம பண்ணிட்டோம். சுழி சுத்தமாக இருக்குதுங்க, குறைப்பழுது இல்லை, எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இந்த தரமான காங்கேயம் செவலை காளை கன்றனுடைய விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. இதனுடைய தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன பிள்ளை மாடு, நல்ல பெருங்கூட்டான மாடுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ரெண்டரை சாயங்காலம் ரெண்டரை கறந்துட்டே கண்ணுக்கு விட்டு வளர்த்திருந்தாங்க. அந்தளவுக்கு நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு காளைக்கன்று, பயங்கர சூட்டிப்பான கண்ணுங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல பெரும் மாடாக வந்து சேருங்க. என்ன தரம் என்ன பயன்பாடு இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம கண்ணை வந்து தயார் பண்ணிக்கலாம். கன்றினுடைய விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தம், வயது ஐந்து மாதங்கள் முடிஞ்சு ஆறு மாதங்கள் நடக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக பண்ணித்தர்றோம். ஜாயிண்ட் வாடகை வெளி மாவட்ட நண்பர்களுக்கு கண்டிப்பாக உண்டுங்க. அட்வான்ஸ் மட்டும் நீங்கள் பண்ணால் போதும், பாதுகாப்பாக ஏற்றி கொண்டு வந்து உங்கள் வீட்டில் இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தேவைப்படும் நண்பர்கள் பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டுக்கலாம். நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காராம்பசு கிடாரிகள்ங்க. ரெண்டுமே நல்ல தரமான கிடாரிகள். ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை வயசு கிட்ட ஆகுதுங்க. இரண்டுமே பல்லு போடலை, இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குது. இரண்டுமே நல்ல தரமான கிடாரிகள்ங்க. மறை இல்லாமல் இருக்குதுங்க, கடைக்கன் புள்ளி இல்லாமல் இருக்குது. ரெண்டுமே காது உள்மடல் கருப்பு, காம்புகள் நாலும் கருப்பு, மேல்நாக்கு கருப்புங்க. ஜோடியாக காராம்பசு கிடாரிகள் வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக இந்த ஜோடி கிடாரிகளை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குறனாலும் சரி, வீடியோ பார்த்துட்டு வாங்குறனாலும் நீங்கள் பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாமுங்க.
இரண்டு ஜோடி கிடாரிகளினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. காராம்பசு அப்படிங்கிறதுக்காக தனி விலை எதுவும் கிடையாதுங்க. இது வந்து ரெண்டும் ஜோடியாக இருக்குது. ஒன்றரை வயசு ஆகுது, பல்லு போடலை, கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை, ரெண்டுக்குமே மூக்கு குத்தி இருக்குது. ரெண்டுமே தரமான காராம்பசு கிடாரிகள். ஜோடியாக காராம்பசு வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த ஜோடியை தேர்வு செய்யலாம். ஜோடியினுடைய விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க மேலே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வெளிச்சத்தில் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாடுகள் கன்றுகளை தேர்வு செய்யலாமுங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரிங்க, எப்போவுமே நீங்கள் வாங்குகிற மாடு கன்று உங்கள் வீட்டுக்கு வந்தால் பணம் கொடுத்தா போதுங்க. அப்படி தான் நம்ம எல்லா டைமுமே நம்ம பண்ணுறோம். அட்வான்ஸ் மட்டும் வாங்கினாலே அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லிடுறோங்க. தரமான ஜோடி காராம்பசு கிடாரிகள் விற்பனை விலை நாற்பத்தி நான்காயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரி தான் நம்மளுடைய ஊருங்க. sivagiri cattle farm அப்படின்னு கூகுள் சர்ச்லேயோ கூகுள் மேப்லேயோ போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துருங்க. எப்போ வேணாலும் நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு எதாவது மாடுகள் தொடர்பாக சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்டு தெளிவுபடுத்திக்கலாம். வேறு நீங்கள் வரும்போது மறக்காமல் ஃபோன் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா தான் நாங்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு என்ன மாடு பிடிக்குதோ அதுக்கான விளக்கங்கள் எல்லாமே தெளிவுபடுத்தி சொல்ல முடியுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா தரமான காங்கேயம் செவலை கிடாரிங்க. சுழி சுத்தமான கிடாரிங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. தரத்தில் அருமையான கிடாரி. வயசு பாஞ்சு டு பதினாறு மாதம் ஆன ஒரு செவலை கிடாரிங்க. என்னுடைய தாய் மாடு வந்து செவலை மாடுங்க. தலையீத்து மாட்டுக்கு பிறந்த கிடாரி. நல்ல நெட்டுப்போக்கு, எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. வயிறு வந்து பார்த்திங்கன்னா தொங்கல் இல்லாமல், நல்ல குதிரை உடம்புல, கொம்புகள் முன்னது பின்னது மாறாமல், தாடை இறக்கம் இல்லாமல், சன்ன வாலில், முன்னங்கால் பின்னங்காலுக்கு நல்ல நெட்டு நீளத்தில் தெளிவாக இருக்குதுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கண்ணுக்கு வயசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் தான் ஆகுதுங்க. தத்து கண்ணுங்க. கலப்பின மாடு இருக்குது இல்லை நாட்டு மாடு இருக்குன்னா நீங்கள் கண்டிப்பாக ஊட்ட வச்சு வளர்க்கலாம். கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நான்காயிரம் ரூபாய்ங்க. பத்து நாட்கள் ஆன காங்கேயம் மயிலை கிடாரி கன்று, சுழி சுத்தம்ங்க. கலப்பின மாடு இருந்து நேரம் ஒரு அரை லிட்டர் பால் ஊட்ட வச்சிங்கன்னா கூட கன்று நல்லா அருமையாக வந்து சேர்ந்துருங்க. இந்த தரமான காங்கேயம் கன்றினுடைய விலை நான்காயிரம் ரூபாய்ங்க. நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பணம் ஆயிக்குங்க. இதனுடைய தாய் மாடு வந்து நல்ல விலை இருக்கும்பில் ஒரு ஷோ குவாலிட்டியான ரெண்டாம் நீத்து மாடுங்க. கன்று அதுக்கு பிறந்த கன்று தானுங்க. வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யுங்க. நாளைக்கு மாடாகும்போது நல்ல கூர்வாரான மாடாக வரும். குடல் புழு நீக்கம் இருபத்தஞ்சாவது நாள் நீங்கள் பண்ணுங்கள். கால்நடை மருத்துவரை வச்சு இன்ஜெக்ஷன் போட்டாலும் சரிங்க. இல்லை ஆல்பமாருங்கிற டானிக் வந்து ஒரு பதினஞ்சு மில்லி மட்டும் சிரிஞ்சில் எடுத்து காலையில் வாயில் வந்து புறப்போகாமல் மெதுவாக கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாமுங்க. டானிக் கொடுக்கறதுனாலும் கொடுக்கலாம், இல்லை இன்ஜெக்ஷன் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். குடல் புழு நீக்கம் அவசியம். கன்று கட்டுற இடத்துல கொஞ்சம் களி கூலங்கள் மற்ற மாடுகள் கழித்து போட்ட கூலத்தை வந்து போட்டுட்டு நீங்கள் வந்து கண்ணை கட்டிடலாம். ஏன்னா மண் சாப்பிடாமல் இருக்குங்க. அதுக்காகத்தான் நம்ம களி கூலங்கள் போட சொல்கிறது. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய கிர் கன்று கிடாரி கண்ணுங்க. வயசு பன்னெண்டு மாதம் ஆகுதுங்க. கிர் கன்று கிடாரி கன்று. தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு ஏழு பதினாலு லிட்டர் கறக்கக்கூடிய மாடுங்க. கன்று தரமான கன்று, சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. காம்புகள்னாலும் நல்ல மொட்டு காம்பாக இருக்குதுங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரம் ரூபாய்ங்க. கிர் கன்று கிடாரி கன்று பன்னெண்டு மாதம் வயசாகுது. நல்ல ப்ரீடு குவாலிட்டிங்க. தாய்மாடு நல்ல கறவைங்க. விற்பனை விலை பதினெட்டாயிரம் ரூபாய். தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கலாம். இப்போ இருந்தே நீங்கள் வந்து அப்படியே கை பழக்கத்தில் பழக்குனீங்கன்னா கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிராவது, அதாவது சினை பருவத்துக்கு வந்து நிறை சினை ஆகிறதுக்குள்ளே நம்மளுடைய பக்குவத்துக்கு வந்து சேர்ந்துடும். நாளைக்கு வந்து விற்பனை செய்யும்போது மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் நம்ம விற்பனை செய்யும்போது அதற்குன்னு ஒரு மதிப்பு கூட்டல் இருக்குங்க. கண்டிப்பாக நல்ல விலைக்கு விற்குங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி காங்கேயம் கிடாரி கன்றுகள்ங்க. இரண்டு கன்றுகளுக்கும் வயது வந்து பார்த்திங்கன்னா முப்பது டு நாற்பது நாள் ஆகுதுங்க. ரெண்டு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லை. கலப்பின மாடு இருக்குது. காங்கேயம் கன்றுகள் வளர்க்கணும்னு ஆசைப்பட்றீங்க, ஜோடி கன்றுகளாக தேர்ந்தெடுத்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஜோடி தேர்வு செய்யலாமுங்க. ரெண்டுமே மயிலக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், சுழி சுத்தம். ஜோடியினுடைய விற்பனை விலை பன்னிரெண்டாயிரம் ரூபாய். ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா ஜாயிண்ட் வாடகையில் உங்கள் ஊருக்கு ஏற்றி அனுப்பிடுறோம். குடல் புழு நீக்கம் சரியான கால அளவில் பண்ணுறது, கன்றுகள் கட்டுற இடத்துல கூலங்கள் போட்டு மண் சாப்பிடாமல் வந்து கட்டுறது, இல்லை கான்கிரீட் தரையில் கட்டிக்கிறது, கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டிகளை கட்டி தொங்க விடுறது, தவிடை வந்து பிணைஞ்சு வச்சு கன்றுகளுக்கு வந்து கொடுக்கறது, ஒரு சிமெண்ட்டு தொட்டியில் ஒரு மூணு டு அஞ்சு லிட்டர் பிடிக்கிற மாதிரி இதில் தண்ணீர் வந்து ஊற்றி வைக்கிறது. இதுதான் கன்றுக்குட்டியினுடைய பராமரிப்பில் அடிப்படையான விஷயங்கள்ங்க. இதை சரியாக பராமரித்தோம்னாலே கன்றுகள் இளைக்காது, கன்றுகள் வந்து கழிச்சல் ஏற்படாது. குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணும்போது உடல் வளர்ச்சி சீராக இருக்குங்க. தண்ணீர் கண்டிப்பாக கன்றுகளுக்கு தேவை. சிமெண்ட் தொட்டியில் ஒரு நாளைக்கு ஒருக்கா தண்ணீரை மாற்றி வைக்கிறது நம்மளுடைய அவசியமான ஒன்றுங்க. இதை செஞ்சிங்கன்னா கன்றுகள் வந்து நம்ம மாட்டில், நம்ம கன்று போட்ட மாட்டில் என்ன உடல் வளர்ச்சி இருக்குமோ அதே மாதிரியான உடல் வளர்ச்சியில் கன்று வந்து மேலே வருங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரியான கன்றுகளாக வாங்கிட்டு போய் அது இன்றைக்கி கன்று போட்டு ரெண்டு தாய் மூணு தான மாடுகள்லாம் நிறைய இருக்குதுங்க. இதே மாதிரி தரத்தில் காளை கன்றுகள் வாங்கிட்டு போய் இன்றைக்கும் வந்து ஷோவில் ரேஸில் ஓடிட்டுருக்கிற காளை கன்றுகளும் இருக்குதுங்க. எதுவுமே நம்ம அதற்கு கொடுக்குற முக்கியத்துவமும் அதற்கான பராமரிப்பும் அதற்கான மெனக்கடலும் தான் அதனை அதனுடைய வளர்ச்சியை சீராக்குங்க. அதை நம்ம வந்து ஒரு பத்து நாள் அதை கரெக்ட் பண்ணி தவிடு வச்சு பனைஞ்சு வச்சு பழக்கிட்டோம். கன்றுகள் வந்து பால் வந்து கரெக்டாக ஊட்ட விட்றோம். குடல் புழு நீக்கம் காலண்டரில் குறித்து வச்சு சரியான கால அளவுகளில் பண்ணுறோம். கன்றுகள் கட்டுற இடத்துல தாது உப்பு கலவை கட்டிகளை தொங்க விடுறோம். தண்ணீர் மாற்றி வைக்கிறோம். மண் சாப்பிடல, மண் இல்லைங்கிறத உறுதிப்படுத்துகிறோம். கழிகூலம் மற்ற மாடுகள் கழிச்சு போடுற கூலத்தை மேலே போ அடியில் போட்டுட்டோம்னாலே கன்றுகள் வந்து மண் சாப்பிடாதுங்க. இதுதான் அடிப்படையான ஒரு விஷயம்ங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நாலாவது ஈத்து வட்டக்கொம்பு மயிலை மாடுங்க. ஒன்றரை மாதங்களான மயிலை கிடாரி கண்ணோடு இருக்குதுங்க. கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா முடி வந்து கழியுதுங்க. அந்த பால் முடி வந்து திட்டு திட்டாக விழுகிறதுனால அந்த நேரத்துக்கு வந்து அப்படி மாறிட்டு இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாமுங்க. அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாம். நல்ல கூர்வாரான மாடுங்க. சுழி சுத்தத்தில் இருக்குது. பெண்கள் பிடிக்கிறதுக்கு பெண்கள் கட கறக்கிறதுக்கு நூறு சதவீதம் உத்தரவாதம் கொடுக்குறோம். கன்று வந்து கிடாரி கண்ணுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. ஈரோடு மாவட்டம் சிவகிரியில் இருக்குது. ஈத்து நாலாம் ஈத்து, கண்ணு கிடாரி கண்ணு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் கறந்துக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூன்றாவது ஈத்து கிர் மாடுங்க. மூணு மாதங்களான காலக்கண்ணுங்க, கிராஸ் கண்ணு காலக்கண்ணுங்க. கறவைக்கு வந்து கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. காலையில் இப்போதைக்கு கறவை வந்து காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு, ஒரு நாலு லிட்டர் பால் கறந்துட்டுருக்குதுங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் பால், கால் அணைக்க வேண்டாம். கன்று கிராஸ் கன்று, கிடாரி கன்று, மாடு கன்று சுழி சுத்தம். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். கன்று மாட்டினுடைய விற்பனை விலை முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வரணுன்னாலும் ஃபோன் பண்ணிவிட்டு வந்து கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை பண்ணி கொடுக்குறோம். குடல் புழு நீக்கம் பண்ணியிருக்கிறோம். வண்டி ஏற்றும் போது தேவையான கயிர்கள் மாற்றி கொடுக்குறோம். இந்த அடிப்படை விஷயத்தை எல்லா மாடுகளுக்குமே நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கங்க.